ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று சூலூர், காங்கயம்பாளையம், காரணம்பேட்டை, பல்லடம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சோயா பீன்ஸ் சாதம் சுமார் நாநூற்று இருபது நபர்களுக்கு குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு சக்திவேல், திருமதி வசந்தி, ஸ்ரீ செந்தில் எக்ஸ்போலோஸ் சூலூர், திரு ராமமூர்த்தி, திருமதி மேகலா, பேரூர், கோவை, திரு கந்தசாமி, திரு மூர்த்தி, திரு ரங்கசாமி, திரு இ என் ராஜா, திருமதி சுபத்திரா, சூலூர். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.